வணக்கம் நண்பர்களே. தொண்ணூறு வயதில் கூட பதினெட்டு வயது மாதிரி உடம்பு பலமாக இருக்கணுமா? மாத்திரை இல்லாமல் டானிக் இல்லாமல் சமையலறையில் இருக்கிற ஒரு சின்ன பொருள் போதுங்க. அதுதாங்க கிராம்பு. ஒரு நாளைக்கு ரெண்டு கிராம்பு சரியான முறையில் சாப்பிட்டா ஆண்களுக்கும் பெண்களுக்கும் முதி முதியவர்களுக்கும் உடம்புல நடக்கிற மாற்றத்தை நீங்கள் தெரிஞ்சிங்கன்னா நீங்களே அசந்து போவீங்க. அந்த அளவுக்கு அற்புதமான மாற்றங்களை கொடுக்கக்கூடியது. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா ஏழாவதாக ஒரு நன்மை இருக்குது, அது பல பேரோட வாழ்க்கையே மாற்றக்கூடியது. அதைத்தான் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. ஃபஸ்ட்டு நம்ம கிராம்பை உடைய ஒரு இன்ட்ரொடக்ஷனை பார்த்துடலாம். கிராம்புங்கிறது ஒரு சின்ன இயற்கை மூலிகை தாங்க. ஆயுர்வேதத்தில் இதை ராஜ மூலிகை அப்படின்னு சொல்லுவாங்க. சித்த மருத்துவத்தில் வீரிய விருத்திய பொருள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே இந்தியாவில் உடல் பலம், நரம்பு சக்தி, ஆண்மை, முதுமை தடுப்பு இதற்காக கிராம்பை பயன்படுத்திட்டு வந்தாங்க. இப்போ நம்ம கிராம்பில் உள்ள சக்திகள் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். கிராம்பில் இருக்கக்கூடிய முக்கியமான பொருட்கள் அப்படி என்ன அதுக்குள்ளே இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம்ல. இதில் யூஜினால் அப்படின்னு சொல்லக்கூடிய இயற்கை பெயின் கில்லர் வந்து இதுக்குள்ளே இருக்குது. அதே மாதிரி ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் இதில் இருக்கிறனால முதுமையை தடுக்கக்கூடிய சக்தி இந்த கிராம்புக்கு இருக்குது. இது பலருக்கும் தெரியாத ஒரு ரகசியமாகவே இருக்குது. கண்டிப்பாக நம்ம ஒரு நாற்பது வயதை எட்டிய உடனே நம்ம தினமும் இரண்டு கிராம்பு சாப்பிட்றது ரொம்ப நல்லது. அப்படி நம்ம சாப்பிட்டுட்டே வரும் பொழுது நம்ம எப்போவுமே இளமையாகவே இருப்போம். இதில் அயன் அதிக அளவில் இருக்கிறதுனால ரத்தத்தை சுத்தம் செய்கிறதுக்கும் ரத்தத்தை அதிகரிக்கிறதுக்கும் இது பயன்படுது. அதே மாதிரி இதில் கால்சியம், மெக்னீசியம் இருக்குது. ஸோ இது ரெண்டுமே நம்மளுடைய எலும்பு பலத்தையும் ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கும் எலும்பை நல்லா ஸ்ட்ராங்காகவும் ஸ்ட்ரென்த்தாகவும் வச்சுக்கிறதுக்கும் உதவி பண்ணுது. ஏன்னா நிறைய பேருக்கு அந்த கால்சியம் குறைபாடுனால முதுகு வலி, இடுப்பு வலி, பேக் பெயின்னு சொல்லக்கூடிய இடுப்பு வலி, முட்டுக்கால் வலி இந்த எல்லாமே வர ஆரம்பிக்கிறது. அதாவது ஒரு நாற்பது வயசை எட்டினோடனே இந்த ப்ராப்ளம்லாம் வர ஆரம்பிக்குது. ஸோ நீங்கள் அதை நான் சரி பண்ணுறதுக்கு நீங்கள் கிராம்பை எடுத்துட்டாவே போதும். கிராம்பில் அவ்வளவு நன்மைகள் இருக்குது. அடுத்து செரிமான பிரச்சனையை சரி பண்ணுறதுக்கு இதில் வந்து நான் அதிக அளவில் நார்ச்சத்து இருக்கிறனால செரிமான பிரச்சனையும் இது சரி பண்ணி கொடுக்குது. அதனால தான் ஒரு சின்ன கிராம்பு முழு உடம்பையுமே மாற்றுதுங்க. இப்போ பத்து அற்புதமான கிராம்போடைய நன்மைகளை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாயிண்ட் வந்து தொண்ணூறு வயதுலையும் பதினெட்டு வயது வீரியத்தை கொடுக்கக்கூடியது. கிராம்பு இரத்த ஓட்டத்தை அதிகரிக்கும், அதாவது அந்த ஆண்மை குறைபாடை சரி பண்ணக்கூடியது, உடல் சோர்வை நீக்கக்கூடியது, சீக்கிரமாக சோர்வு அடையிறதையும் தடுக்கக்கூடியது. நீங்கள் மூணு இல்லைன்னா நாலு வாரத்தில் நல்ல மாற்றத்தை நீங்கள் உணர ஆரம்பிப்பீங்க.
அடுத்து இரண்டாவது நன்மை என்னென்னா, நரம்பு பலத்தை ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கு இது உதவி பண்ணுது. அதாவது நரம்புகளுக்கு பலம் கொடுக்குது. சில பேருக்கு நரம்புகளில் வந்து பிரச்சனை ஏற்படுறதுனால வயது ஆகும் பொழுது கை கால் நடுக்கம் ஏற்படும். ஸோ அந்த நடுக்கத்தை குணப்படுத்துறதுக்கு கிராம்பு பயன்படுது. இது நிறையா பேருக்கு வயதானவர்களுக்கு தெரியாது. கால் நடுக்கம், கை நடுக்கம் ஆட்டோமேட்டிக்காக வரும். அதுக்கு அவங்க என்ன பண்ணணும்னு தெரியாது. நீங்கள் கிராம்பை சாப்பிட்டாலே போதும், அந்த நடுக்கம் வந்து கம்ப்ளீட்டாக குணமாக வாய்ப்பு இருக்குது. அடுத்து இது கை கால் நடுக்கம், கை பலவீனம், நரம்பு தளர்ச்சி இது எல்லாத்தையுமே சரி செய்யும். கிராம்பு வந்து நரம்புகளை மீண்டும் உயிர்ப்பிக்குமா, நரம்புகளுக்கு ஒரு உயிர் ஓட்டத்தை வந்து கொடுக்க செய்யுமா. அடுத்து மூணாவது நன்மை என்னென்னா, மூட்டு வலி, முழங்கால் வலியை குறைக்கிறதுக்கு இது உதவி பண்ணுது. அதாவது arthritis pain, knee pain, back pain இது எல்லாத்தையுமே சரி பண்ணுற தன்மை கிராம்புக்கு இருக்குது. தினமும் நீங்கள் கிராம்பை எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா அந்த வலி மருந்தோடைய தேவை வந்து குறைய ஆரம்பிக்கும். அடுத்து நான்காவது நன்மை என்னென்னா, சர்க்கரை நோயை கட்டுப்பாட்டில் வச்சுக்கிறதுக்கு உதவி பண்ணுது. இரத்த சர்க்கரையை திடீரென ஏறாமல் இருக்கிறதுக்கு இது உதவி பண்ணுது. இன்சுலின் செயல்பாட்டை மேம்படுத்துறதுக்கு பயன்படுது. மருந்துடன் எடுத்துக்கொள்ளலாம், ஆ எடுக்கக்கூடாதா அப்படிங்கிறத உங்களுடைய டாக்டர்கிட்ட நீங்கள் அட்வைஸ் வாங்கிட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். சர்க்கரை நோயாளிகள் கண்டிப்பாக உங்களுடைய மருத்துவரிடம் நீங்கள் கேட்டுட்டு நீங்கள் கிராம்பை எடுக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்து ஐந்தாவது நன்மை என்னென்னா, ஜீரண சக்தியை ரெண்டு மடங்கு அதிகரிக்க செய்யும். வாய்வு, மலச்சிக்கல், வயிறு வந்து கனமாக இருக்கிறது, இந்த மாதிரி. ஏன்னா வயதான வயதானவங்க எதை சாப்பிட்டாலுமே செரிக்காது, வயிறு உப்பிக்கிட்டு இருக்கும், மலச்சிக்கல் ப்ராப்ளம் வரும். ஸோ நீங்கள் கிராம்பை சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய குடல் எல்லாத்தையும் சுத்தம் செய்யக்கூடிய ஒரு இயற்கை டானிக்காக அந்த கிராம்பு வந்து விளங்கும். ஸோ உங்களுடைய வயிறு வந்து சூப்பராக சுத்தமாயிரும், உங்களுடைய அந்த வாய்வு எல்லாமே வந்து சரியாயிரும். அடுத்து ஆறாவது நன்மை என்னென்னா, உங்களுடைய இதயத்தை இளமையாக வச்சுக்கிறதுக்கு, இளமையாக இருக்கிறதுக்கு இந்த கிராம்பு வந்து உதவி பண்ணுது. அந்த கொலஸ்ட்ராலை குறைக்கிறதுக்கு உதவி பண்ணுது. ரத்த அழுத்தத்தை கட்டுப்பாட்டில் வச்சுக்கிறதுக்கும், ஸ்ட்ரோக் ரிஸ்க்கை குறைக்கிறதுக்கும், அதாவது இந்த பக்கவாதம்லாம் நிறைய பேருக்கு வரும், அந்த பக்கவாதம் வரக்கூடிய அந்த வரக்கூடிய அந்த வாய்ப்பை குறைக்கிறதுக்கும் இந்த கிராம்பு வந்து உதவி பண்ணுது. ஸோ கிராம்பு ரொம்ப ரொம்ப முதியவர்களுக்கு மிகவும் அவசியமான ஒன்று. அடுத்து ஏழாவது நன்மை என்னென்னா, நினைவாற்றலை அதிவ அதிகரிக்கிறதுக்கு இந்த கிராம்பு வந்து உதவி பண்ணுது. மறதி, குழப்பம், கவனக்குறைவு இது எல்லாத்தையுமே சரி பண்ணுறதுக்கு கிராம்பு ஒரு சிறந்த ஒரு மூலிகையாக இருக்குது.
முப்பது நாட்கள் கிராம்பை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்களுடைய பிரெயின் வந்து நல்லா ஷார்ப்பாயிரும். ஏன்னா வயதான காலத்தில் நிறைய பேருக்கு மறதி ஏற்படும், குழப்பங்கள் ஏற்படும், என்ன பேசுகிறோம் என்ன பண்ணுறோம் அப்படிங்கிற அந்த இதே இருக்காது. அதே மாதிரி ஒரு இடத்துல வச்ச பொருள் வச்சது தெரியாது. ஸோ இந்த பிரச்சனை வந்து நிறையா பேருக்கு வயதானவர்களுக்கு இருக்கும். இதை நீங்கள் சரி பண்ணுறதுக்கு நீங்கள் தினமும் ரெண்டு கிராம்பு சாப்பிட்டா போதும், இது சரியாயிரும். அடுத்து எட்டாவது ஒரு பாயிண்ட் என்னென்னா, பெண்களுக்கு இது மிக மிக ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட்டு. நிறையா பெண்களுக்கு ஹார்மோன் இம்பேலன்ஸ் பிரச்சனை ஏற்படுது. அதாவது ஹார்மோன் வந்து ஒன்று கூடும் இல்லைன்னா குறையும். இதை வந்து சரி பண்ணுறதுக்கு இந்த கிராம்பு உதவி பண்ணுது. அதாவது ஹார்மோன்களை சமநிலைப்படுத்துகிற வேலையை இது செய்யுது. முக்கியமாக நாற்பது வயதை எட்டிட்டாவே நிறைய பேருக்கு வந்து மெனோபாஸ் ஆயிடுது. அதை சரி பண்ணுறதுக்கும், உடலில் ஏற்படக்கூடிய அந்த சோர்வை சரி பண்ணுறதுக்கும், மன அழுத்தம் மன அழுத்தத்தை சரி பண்ணுறதுக்கும் இது ரொம்ப ரொம்ப உதவி பண்ணுது. பெண்களுக்கு இது ஒரு வரப்பிரசாதமாக இருக்குது கிராம்பு. ஸோ எல்லா பெண்களுமே கண்டிப்பாக இந்த கிராம்பை பயன்படுத்த வேண்டும். ஒன்பதாவது நன்மை என்னென்னா, நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறதுக்கு இது பயன்படுது. அதாவது குளிர்காலங்களில் வரக்கூடிய சளி, இருமல், காய்ச்சல் இது எல்லாத்தையுமே சரி பண்ணுற தன்மை கிராம்புக்கு இருக்குது. ஏன்னா கிராம்பு வந்து நேச்சுரலாகவே ஒரு ஆன்டிபயாட்டிக்காக விளங்குகிறது. அடுத்து பத்தாவதாக பார்க்கக்கூடிய ஒரு நன்மை என்னென்னா, இந்த கிராம்பை நம்ம எடுக்க எடுக்க நம்மளுடைய முதுமை மெதுவாகத்தான் வரும். ஸோ முதுமையை வந்து தடுக்கிறதுக்கு கிராம்பு உதவி பண்ணுது. அந்த சருமங்களை இறுக்கமாக வச்சுக்கிறதுக்கும், முடி உதிர்வை குறைக்கிறதுக்கும், வயதை வயது குறைவாக தோன்றதுக்கும், அதாவது இளமையாக இருக்கிறதுக்கும் இந்த கிராம்பு உதவி பண்ணுது. இதனால தான் தொண்ணூறு வயதுலையும் பதினெட்டு வயது லுக்கை வந்து கொடுக்குமாம் கிராம்பு. அதனால தான் நம்ம சொல்கிறோம் தொண்ணூறு வயதிலும் பதினெட்டு வயது போல் ஆக்குறது இந்த கிராம்பு. இந்த பகுதி ரொம்ப முக்கியமான பகுதி. கிராம்பை வந்து எப்படி சாப்பிட வேண்டும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதில் மெத்தட் ஒன்று என்ன சொல்கிறோம்னா, காலையில் வெறும் வயிற்றில் சாப்பிடுங்க. அதாவது ரெண்டு கிராம்பு எடுத்துட்டு ஒரு டம்ளர் வெந்நீரோடு சேர்த்து நீங்கள் காலையில் வெறும் வயிற்றில் சாப்பிடுங்க. மெத்தட் டூ என்ன சொல்லுதுன்னா, இரவில் ஆண்கள் வந்து ரெண்டு கிராம்பு அது கூட பால் ப்ளஸ் தேன், கொஞ்சோண்டு தேன் எடுத்து நீங்கள் சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு பலனை கொடுக்கும். அடுத்து மூணாவது மெத்தட் என்னென்னா, முதியவர்களுக்கு கிராம்பு தூள் தேன், அதாவது கிராம்பை நல்லா பவுட்ரு பண்ணி வச்சுட்டு அது கூட தேன் கொஞ்சம் கலந்துக்கிறங்க. அதில் இல்லைன்னா வெந்நீர், தேன் இல்லைன்னா வெந்நீர் கலந்துட்டு நீங்கள் சாப்பிடலாம். அடுத்து இது இதை யாரெல்லாம் கவனமாக சாப்பிடணும் அப்படிங்கிறத பார்த்தலாம். அதிக அளவில் யாருமே எடுக்கக்கூடாது. முக்கியமாக கர்ப்பிணி பெண்கள் எடுக்கக்கூடாது. நீங்கள் அப்படி எடுக்கிறதா இருந்தால் உங்களுடைய டாக்டர்கிட்ட அட்வைஸ் வாங்கிட்டு தான் எடுக்கணும். மூணுல மூணு இல்லை நாலு கிராம்புக்கு மேலே யாருமே எடுக்கக்கூடாது.
அதாவது ரெண்டு கிராம்புங்கிறதே ரொம்ப போதுமானது. சில பேர் ரொம்ப சின்னதாக இருக்குது கிராம்பு அப்படின்னா மூணு எடுத்துக்கலாம். ஆனால் மூணு நாளுக்கு மேலே போகவே கூடாது. அளவோடு சாப்பிட்டால்தான் உங்களுக்கு அது மருந்தாக செயல்படும். அளவுக்கு மீறினால் அது நஞ்சாக மாற ஆரம்பிக்கும். இதை நீங்கள் அளவோடு தொடர்ந்து எடுக்கிறா இருந்தாலும் தொடர்ந்து எடுத்துக்கிறலாம். அதனால் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. நண்பர்களே, வயதுங்கிறது ஒரு எண்ணு தான். உடம்பை நம்ம இளமையாக வச்சுக்கிறதுக்கு மாத்திரையோ மருந்தோ ஊசி எல்லாம் தேவையில்லை. நம்ம சமையலறையில் இருக்கக்கூடிய சிறந்த உணவுகளை போதும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். எங்களுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.